உலகில் பல சந்தைகள் இருக்குது. காய்கறி, பழங்கள் வாங்கும் சந்தை, பலான விஷயத்துக்கான சந்தைகள், ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் வாங்க அண்டர்வேர்ல்டு சந்தைகள். ஆனால் நீங்கள் எங்கேயாச்சும் மணப்பெண்ணை வாங்கும் சந்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லைனா இங்கே கேளுங்க. பல்கேரியாவில் மணப்பெண் வாங்கும் சந்தை ஒன்று இருக்குது. அங்கே பெண்கள் மணப்பெண்ணை போல உடை அணிஞ்சிட்டு வர மணமகன் வீட்டார் தங்களுக்கு பிடிச்ச பெண்ணை பேரம் பேசி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த சந்தை பல்கேரியாவுடைய டாரா ஜோகோர் அப்படின்ற இடத்துல இயங்கிட்டு வருது. இங்கே பெண்கள் தங்களை மணப்பெண்ணை போல அலங்கரிச்சிட்டு வராங்க. இதனால மணமகன்கள் ஈர்க்கப்படுறாங்க. எல்லா வயசுலான பெண்களும் இந்த சந்தைக்கு வராங்க. இருந்தாலும் பதின் வயது பெண்கள் தான் அதிக விலைக்கு வாங்கப்படுறாங்க. மணமகன் முதல்ல தனக்கு பிடிச்ச பெண்ணை தேர்வு செய்வார். அதுக்கப்புறமா அந்த பெண் கூட பேச கொஞ்சம் டைம் கொடுக்கப்படும். பெண்ணுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஆணை ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கப்புறமா பேசிய பணத்தை அந்த பெண் வீட்டாருக்கு கொடுக்கப்படும். இந்த சந்தையில அதிகமான பேர் பதின் வயது பெண்களை தேர்வு செய்ய காரணம் அவங்க கற்போடு இருப்பாங்க அப்படின்ட்டு கருதுறதுனால்தான். இந்த காரணத்தினால்தான் கடந்த சில வருஷங்களா பல பதின் வயது பெண்கள் அதிக விலைக்கு வாங்கப்படுறாங்களாம். ரெண்டு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்து பதின் வயது பெண்களை இந்த சந்தையில இருந்து வாங்குறாங்க. பல மணமகன்கள் ஒரே பெண்ணை விரும்பினா அந்த பெண்ணுடைய விலை தானா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏறத்தாழ ஏலம் விடுவது போலதான். இது மாதிரி ஒரு சந்தை தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அங்க இருக்கிற பல ஏழை குடும்பங்கள் இது போல ஆங்காங்கே சந்தை போட்டு பெண்களை மணப்பெண்ணாக விற்கிறாங்க. இதுக்கு தடை எதுவுமே இல்லை. கோடை அல்லது குளிர்காலங்கள்ல இந்த சந்தைகள் நடைபெறுது. முதல்ல மணப்பெண் அங்க அமைக்கப்பட்டிருக்கிற மேடையில நடனம் ஆடுவாங்க. அந்த மேடையை சுற்றிலும் பல மணமகன்கள் இருப்பாங்க. பிறகு அதுல யாராவது அந்த பெண்ணை தேர்வு செய்வாங்க. இப்படி தான் இந்த மணப்பெண் விற்பனை துவங்குது. இந்த மணப்பெண் சந்தையை ஆர்ட் டிஜிட்டன் அப்படின்ற பல்கேரியாவை சேர்ந்த ஒரு பிரிவினர் மட்டுமே நடத்துறாங்க. இவங்களை தவிர வேற யாரும் இப்படி செய்யறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க பொருளாதார ரீதியா மிகவும் பின்தங்கியுள்ளதால இப்படி செய்யறாங்க. இந்த சந்தைக்கு பெண்கள் தனியா வரக்கூடாது, கூட குடும்பத்தை சேர்ந்த நபர்களும் இருக்கணும். இங்க மணமகன் தான் டவுரி எடுத்து வருவாங்க. பெண் குடும்பத்தாருக்கு ஆண் குடும்பம் டவுரி கொடுக்கும். ஆண் விரும்பினாலும் அந்த ஆணை அந்த பெண் விரும்பணும், இல்லைன்னா விற்க மாட்டாங்க. இப்படி பல ஸ்ட்ரிக்ட் விதிமுறைகள் இங்கே கடைபிடிக்கப்படுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.